திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்பத்தி நான்கு, அதிகாரம் விருந்தோம்பல். பாண்டவர்கள் வனவாசம் முடித்த பின்னர் கௌரவர்களிடம் இருந்து நாட்டை மீண்டும் பெற விரும்பினர். அதற்காக பேச்சுவார்த்தை நடத்த பாண்டவர்களின் தூதுவராக கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு சென்றார். ஹஸ்தினாபுரத்தில் துரியோதனன், பீஷ்மர், கர்ணன், விதுரன் ஆகியோர் கிருஷ்ணரை வரவேற்று தங்கள் வீடுகளுக்கு விருந்துண்ண வருமாறு அழைத்தனர். ஆனால் கிருஷ்ணரோ ஏழையான விதுரனின் அழைப்பை ஏற்று அவருடைய வீட்டிற்கு விருந்துண்ணச் சென்றார். விதுரன் பகவான் கிருஷ்ணரின் சிறந்த பக்தர். தன் கணவனை விட பக்தியில் சிறந்து விளங்கிய விதுரனின் மனைவி கிருஷ்ணரை அன்புடன் வரவேற்றார். இருவரும் மிகுந்த அன்புடன் கிருஷ்ணருக்கு உணவு படைத்தார்கள். சாதாரண உணவாக இருந்தாலும் கிருஷ்ணர் மிகவும் ருசித்து உண்டார். விருந்து முடிந்ததும் விதுரனின் மனைவி சுவையான வாழைப்பழங்களை கொண்டு வந்தார். கிருஷ்ணரின் முன்பு பக்தி பரவசத்திலே தன்னையே மறந்து வாழைப்பழங்களை உரித்து பழத்தை கீழே போட்டுவிட்டு அதன் தோலை மட்டும் அவருக்கு கொடுத்தார். கிருஷ்ணரும் வாழைப்பழத்தோலை சுவையாக சாப்பிட்டார். இதை கண்ட விதுரன் தன்னுடைய மனைவியின் செயலை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இறைவனே விருந்தினராக வந்துள்ள போது வாழைப்பழத்தோலை தரலாமா? இது பகவானுக்கு செய்யும் அவமானம் அல்லவா? இங்கே கொண்டு வா, நான் தருகின்றேன் என்று மனைவிடன் பழங்களை வாங்கி தாமே வாழைப்பழத்தை உரித்து தோலை எறிந்துவிட்டு சுளையை தந்தார் விதுரர். பழச்சுளையை சற்றே சுவைத்த கிருஷ்ணர் விதுரரை நோக்கி, அன்பினால் நீங்கள் தருகின்ற பழச்சுளையும் சுவையாக இருக்கிறது, தோலும் சுவையாக இருக்கிறது. தாங்களும் வாழைப்பழத்தோலையே தாருங்கள் என்று கேட்டு உண்டார். விருந்தினரை முகமலர்ச்சியோடு போற்றுபவர் இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ந்து வாழ்வார் என்பதை அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். விருந்தினரை வரவேற்றல் நல்ல பண்பு, முகமலர்ந்து உபசரித்தல் தமிழ் மாண்பு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.